வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதிமுக பிஜேபி கூட்டணி உருவானோடனே எல்லார் பார்வையும் போகிற இடம் வந்து கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது வந்து போன நாடாளுமன்ற தேர்தலையே பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிருந்தாலும் பல தொகுதிகளில் திமுக அதிமுக பிஜேபி ஓட்டை கூட்டினீங்கன்னா அது திமுகவோட அதிகமாக வருது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பத்து தொகுதி பத்து தொகுதியுமே வந்து திமுகவில் எதிர்கட்சி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு தொகுதியில் கூட திமுக ஜெயிக்கல. ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்ற பார்க்கும்போது ரெண்டு தொகுதியில் கோயம்புத்தூரில் ஜெயிக்கிறாங்க கொங்கு மண்டலத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. இதுதான் இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில். ஏன்னா தொண்டாமுத்தூர் எடுத்துட்டாலும் சரி, கோடை கோவை வடக்கு தெற்கு, ஏன்னா பெரிதும் நம்பிட்டு இருந்த கமலஹாசனே ஆயிரத்தி எழுநூறு வாக்கில் தோக்குறார். இப்போ பொறுப்பாளராக மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜியை போட்டோம்னா வேகம் எடுத்திருக்காங்கன்னா இது வரைக்கும் அவர் கோயம்புத்தூருக்கு வரல. ஆனால் கோயம்புத்தூர் சம்பந்தமான நிர்வாகிகளை பார்த்து பேசி பொள்ளாச்சியில் தான் இன்றைக்கி உட்கட்சி பூசல் நிறையா இருக்குது, சூலூரில் கட்சி பலவீனமாக இருக்குது, தொண்டாமுத்தூரில் வேலுமணிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு தெரியும், அதனால் அப்படி இல்லைன்னா தேர்தல் பணியிலேருந்து ஒதுங்கிருங்க, வரக்கூடிய தேர்தலில் நம்ம ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் கொங்கு மண்டலம் திருப்பூர்லாம் வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடுத்தாலும் மற்ற இடத்துல இல்லாத ஒரு சிக்கல் கொங்கு மண்டலத்தில் இருக்குது. ஏன்னா மாவட்ட செயலாளர் கார்த்திக்கே போன தடவை தோக்குறாரு, உங்களுக்கு தெரியும். அதாவது ரொம்ப குறைஞ்ச வாக்கில் ஜெயித்த தொகுதியை இன்றைக்கி ஏன்னா அமுல் கந்தசாமி அவருக்கு தான் சீட் கொடுக்க போகிறாங்க அதிமுகவில், அம்மன் அர்ஜுனன் அவருக்கு தான் சீட் கொடுக்க போகிறாங்க அதிமுகவில், கந்தசாமி அவருக்கு தான் சீட் கொடுக்க போகிறாங்க. கந்தசாமிங்கிறது அவங்க அண்ணன் இறந்ததுனால கந்தசாமி நின்னார், அவருக்கு சீட் கொடுத்தாங்க, ஜெயிச்சார். போனதுலையும் அவருக்கு சீட் கொடுத்து ஜெயிச்சிட்டாங்க. இப்படி செலவு பண்ணக்கூடியவர்கள் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவில் அதிகமான பேர் இருக்காங்க. திமுக செந்தில் பாலாஜி செலவு பண்ணுவார்னா கண்டிப்பாக செலவு பண்ணுவார். இன்னொரு பக்கம் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு வேலுமணி வந்து வேலுமணி ஒரு கூட்டம் போடுறாரு. அந்த ஏரியாவே டிராஃபிக் ஜாம். உங்களுக்கு கொங்கு பகுதியில் யாராவது தெரிஞ்சாங்கன்னா கேளுங்க. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த வேலுமணி மறுபடியும் வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டார். ஒரு பக்கம் கிரவுண்ட் ஒர்க்கரான செந்தில் பாலாஜி, இன்னொரு பக்கம் கிரவுண்ட் ஒர்க்கரான வேலுமணி, ரெண்டு பேரும் அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து கொங்கு மண்டலம் களை கட்டிடுச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது, வேலுமணியும் பண்ண முடியாது. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு வாக்கில் தான் இன்றைக்கி வந்து மேட்டுப்பாளையத்தில் அதிமுக ஜெயிக்குது. அதனால் மேட்டுப்பாளையம் போன தடவை அப்படிங்கும்போது இந்த தடவை இன்னும் கொஞ்சம் செந்தில் பாலாஜி இறங்கி வேலை செய்வார். போன தடவைலாம் அவர் அமைச்சராக இல்லை, அவர் ஃபார்மில் இல்லை, இந்த தடவை ஃபார்மில் இருக்கார், அதனால் கொஞ்சம் இறங்கி வேலை செய்வார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சூலூரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்சி வீக் ஆகுது திமுக. அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த கந்தசாமி தான் நிற்க போகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் சொல்லவே தேவையில்ல, அது அதிமுகவுக்கு ஃபேவரான தொகுதின்னு செந்தில் பாலாஜிக்கும் தெரியும். கோயம்புத்தூர் வடக்கு அருண்குமார் இப்போ இருக்கக்கூடியவர்.
அவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருவாங்க. இல்லை இல்லை கோயம்புத்தூர் வந்து வடக்கு வந்து அம்மன் அர்ஜுன், அம்மன் அர்ஜுனுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் என்னென்னா போன தடவை வந்து அம்மன் அர்ஜுன் நாலாயிரம் வாக்கில் தான் ஜெயிச்சார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையத்தில் அருண்குமார் ஒன்பதாயிரம் வாக்கில் தான் போன தடவை ஜெயிச்சிருக்கார். சூலூரில் முப்பத்தோராயிரம் வாக்கு. ஏன்னா அங்கே வந்து இப்போ கன்ஃபார்மாக சொல்லலாம், சூலூரில் எனக்கு தெரிஞ்சு அதிமுக தான். ஏன் இதை சொல்கிறோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எப்படியும் ஜெயிச்சாக வேண்டும் அப்படிங்கிற இலக்கை நோக்கி செந்தில் பாலாஜி பேரூராட்சி ஊராட்சி எல்லாத்தையும் இன்றைக்கி விரட்டி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்கார். அதேமாதிரி சிங்காநல்லூர் கேஆர் ஜெயராமன் அதிமுக வந்து பத்தாயிரம் ஓக்கு ஓட்டு, அங்கேயும் இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதா தான் சொல்கிறாங்க. ஏற்கனவே ஏற்கனவே சொன்ன மாதிரி பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ஓட்டு தான் போன தடவை, அவ்வளோ செல்வாக்கானவர் நின்று. அதனால் திமுக இன்றைக்கி கொஞ்சம் இறங்கி வேலை செய்யும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டு பேருக்கு உள்ள அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் ரெண்டு பக்கமும், அதாவது அதிமுகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, பிஜேபிக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அது வந்து ரெண்டு ஒன்று சேரும்போது கண்டிப்பாக கோயம்புத்தூரில் திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்கும். இன்னொன்று, களத்தில் எப்பயுமே நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதும் சரி, எம்ஜிஆர் இருக்கும்போதும் சரி, எல்லா இடத்துலையுமே இந்த கோயம்புத்தூர் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு கொஞ்சம் இறங்கு முகம்தான். பத்து வருஷம் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்குது, அடுத்து வந்து திமுக ஆட்சிக்கு வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாரும் பரவலாக பேசப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஒரே ஏரியாவில் பத்து தொகுதி பத்துக்கு பத்து ஜெயிக்கிறாருன்னா வேலுமணியுடைய சாமர்த்தியத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா பதவியில் இருக்கும்போது உங்களால் எல்லாமே பண்ண முடியும். அதுதான் போன தடவை வந்து வேலுமணிக்கு வேலுமணிக்கு எல்லாமே ஃபேவர். ஏன்னா அதிமுக அதிமுக ஆளுங்கட்சி, மேலே பிஜேபி ஆளுங்கட்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து இறங்கி பண்ணுறாங்க, பணம் விளையாடுச்சு. அப்போ செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு வீச்சு இல்லை. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. ஏன்னா நம்ம வந்து சில பேரை வந்து நீங்கள் வந்து வெளிப்படையாக ஊழல்வாதின்னு என்ன தான் சொன்னாலும், அது வேலுமணியாக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க்கை நீங்கள் மறுக்க முடியாது. ஏன்னா செந்தில் பாலாஜிலாம் பார்த்தீங்கன்னா எப் என்ன பண்ணால் ஓட்டு கிடைக்குன்னு அவருக்கு தெரியும். அப்படி மைக்ரோ லெவலில் வேலை பார்க்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வேலுமணி. இந்த ரெண்டு பேர் இருக்கும்போது யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி இன்றைக்கி கொங்கு மண்டலம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய டஃப்பு தான். என்ன ஒன்று இப்போ நம்ம செந்தில் பாலாஜிக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அவர் தான் எல்லாத்துக்கும் செலவு பண்ணணும். செலவு பண்ணுவாருன்னா கண்டிப்பாக பண்ணுவார், அதில் மாற்று கருத்து. ஆனால் வேட்பாளர்கள் இப்போ நம்ம சொன்ன மாதிரி அமுல் கந்தசாமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மன் அர்ஜுனன் ஆகட்டும், இன்னொரு கந்தசாமியாக இருக்கட்டும், அருண்குமார் ஆகட்டும், இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே நின்று ஜெயிச்சு செலவு பண்ணக்கூடியவங்க. இன்னொன்று கம்யூனிட்டி பலம், இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய சாதகம். செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தர் அவர் மட்டும்தான் வேலை செய்யணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மற்ற இப்போ சூலூர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை. ஏன்னா செந்தில் பாலாஜியை வார்னிங் கொடுக்குற அளவுக்கு போகுது. அதனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கி அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும். ஆனாலும் வந்து கருத்து கணிப்புலாம் நிறையா சொல்கிறாங்கல்ல, கண்டிப்பாக இந்த தடவை அதிமுக பிஜேபின்னு. இப்போ நம்ம அதையும் சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா டஃப்பாக இருக்கிறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு நம்ம உறுதியாக சொல்லுவோம். ஏன்னா இந்த இன்னொன்று, நீங்கள் ஊரில் போய் கேட்டிங்கன்னா கூட செந்தில் பாலாஜி அப்படிங்கிற இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு பண்ணல, அவர் மேலே அவர் மேலே தனிப்பட்ட முறையில் செந்தில் பாலாஜி ஒரு மோசமானவர் அப்படிங்கிற இமேஜ் இல்லை. அது செந்தில் பாலாஜிக்கு ஒரு பலம் தான். என்ன ஒன்று, வேலுமணியும் ஊழல், செந்தில் பாலாஜி ஊழல் அப்படிங்கும்போது மக்கள் பெருசாக ஊழலை நினைக்கல. அதையும் தாண்டி மற்ற விஷயங்கள் தான் இவங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து தேர்தல் நெருங்க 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 இவங்க எப்படி பணியாற்ற போகிறாங்கங்கிறத வச்சு தான். ஆனாலும் மறுபடியும் சொல்கிறோம், இந்த ஈஸியாக வந்து அதிமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு நம்ப முடியாது. திமுக கோட்டை விட்டுரு நம்ப முடியாது, திமுக ஜெயிக்க நம்ப முடியாது. ஒரு நெக் டு நெக் ஃபைட்டு தான். இதை வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக சொல்ல முடியாது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போவே வந்து வேலுமணி வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் செந்தில் பாலாஜி ஊருக்குள்ளே வரல, அது ஏன்னு தெரியல. மற்ற இடத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு, செந்தில் பாலாஜி ஊருக்குள்ளே வரல. இப்போ கரூர், திருப்பூர் இதெல்லாம் கூட செந்தில் பாலாஜி ஈஸியாக சமாளிச்சிருவார். கொங்கு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடிய தொகுதியாக தான் இருக்கும். பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மீண்டும் சந்திப்போம்.